வணக்கம் மாப்பிள, தேனியிலிருந்து. இவர் என்ன தப்பு பண்ணாருன்னு நோட்டீஸ் அனுப்பிச்சு விட்ருக்காங்க தெரியல. சித்திரவதை. காரணம் என்னன்னு கேட்டேன்னா, நம்ம குழந்தை பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ, இப்பெல்லாம் வந்து அந்த காலத்துல மாதிரி இல்லை. தற்கூதிகள் ஒரு காலத்தில் அப்படித்தான் செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்கன்னா, க பொம்பளை பிள்ளை வருதுன்னா கள்ளிப்பாலை வச்சு கொல்றது. அதனால் வந்தது டாக்டர்கள் வந்து பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ சொல்கிறது இல்லை. இதுக்குத்தே இதை கொண்டு வந்தது. நல்லா தெரியுதுங்களா? இதுக்குத்தே ஏ என்ன குழந்தையா ஆம்பளை பையன் அப்படியே சந்தோஷமாக வளர்த்துருவாங்க. பொம்பளை பிள்ளையனால அப்படியே சந்தோஷமாக வளர்த்துருவாங்க. இதை வந்து அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. கள்ளிப்பாலை வச்சு கொண்டு கொள்றதுக்காண்டிதே இதெல்லாம் வந்து தெரிய வச்சாமல் இருந்திருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு காலங்கள் மாறி போச்சு. இன்னைக்கு குழந்தைய கிடைக்கிறது என்ன குழந்தை, அவன் குழந்தை அவன் பாசமாக பார்த்துட்டு போறேன், அவங்களே சந்தோஷமா இருக்காங்க. நீங்கள் எதுக்குடா கொந்தடிக்கிறீங்க? இங்கே எவ்வளோ பிரச்சனை ஆகிக்கிட்டு இருக்கு. பதினெட்டு வயசுக்கார பிள்ளைய பொம்பளை பிள்ளை வண்டியை வச்சு கொண்டு விட்டாங்க. அதை பற்றி ஒன்று ஒரு நியூஸ் கடலை.